ஒரு மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். தாளிக்காமல், வதக்காமல், எடுக்காமல் குக்கரில் 4 வெங்காயம் இது மாதிரி நைஸாக வெட்டி போடணும். இஞ்சி, பச்சை மிளகு, 15 வெள்ளைப்பூடு, அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் எழுதேன். பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, இஞ்சி இடித்தது, 3 தக்காளி, இவ்வளவு பட்டை சேர்த்துருக்கேன், 5 கிராம்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் தயிர், கர்டு. இதுக்கு அளவான உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கிடுங்க. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கையால் நல்லா திரும்பணும். நல்லா பலமாக திரும்பி எடுக்கணும். எல்லாம் ஒன்று சேரணும். அதுக்கு வேண்டி தான் இப்போ நான் மட்டன் சேர்த்துருக்கேன். 1.25 கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். மட்டன் சேர்த்து நல்லா திரும்பி எடுக்கணும். அதே அரை கப்பு தண்ணி. நல்லா வெந்து கிடைக்கிட்டு நான் 4 விசில் வைக்க, நீங்கள் உங்கள் தேவைக்கு வச்சுக்கிடுங்க. நல்லா வெந்துச்சு. மல்லி இலை, சின்னாமின்ட்டு, மல்லிப்பொடி, 3/4 டீஸ்பூன் மிளகு பொடி, வத்தல் மிளகா, 1 டீஸ்பூன் பிளாக் பெப்பர், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி நான் வத்தட்டு. இந்த பருவத்தில் வந்த உடனே நம்ம பிரியாணி மசாலா இது வீட்டில் செஞ்சது. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. இனி அதை இறக்கி வச்சிடலாம். இதுக்கு நான் பட்டர் சேர்த்திருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன். இங்கே நெய் வேணாலும் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்க கூட அளமாகவே சேர்த்துக்கிடுங்க. அளவு சேர்க்கலாம். பட்டை, ஒரு பே லீவ்ஸு, ஸ்டார் அனீஸ், 3 ஏலக்காய், இஞ்சி, 5 கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, 5 கருவேப்பிலை, கேரட் கொஞ்சமாக. 1 கப் அரிசிக்கு 1.75 தண்ணி. நான் 3 கப் அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றேன். உப்பு நல்லா சுள்ள நிற்கிற மாதிரி போட்டு கொடுக்கணும். டில்டா ரைஸ் எடுத்திருக்கேன். அதை 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும், போடணும். அரிசியை போட்டு கொடுத்துருவோம்.
லேசாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொதித்து வேவட்டு. மீடியம் ஹைமில் குக் ஆகட்டு. அரிசியும் அந்த தண்ணியும் லெவல் ஒரே அளவில் வரட்டு. இந்த லெமன் ஜூஸ். இப்போ நம்ம பார்க்கலாம். கணக்காக வந்தது. எடுத்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இந்த மாதிரி இருக்கணும். அதில் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் தம் போட முடியும். நம்ம சோறை மேலே போட்டு கொடுப்போம். அதில் கொஞ்சம் டர்மரிக் போட்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. வச்சு 10 நிமிஷம் தம் போடலாம், லோ ஃப்ளேமில். இதுக்குள்ளால தயிர் பச்சடி, ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிடுங்க. நிமிஷம் கழிஞ்சிட்டு அப்படியே 20 நிமிஷம் கூட அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டு. அப்படியே தம்மோட எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ஒரு பிரியாணி ஈஸியாக நம்ம செய்யலாம். நம்ம வீட்டிலே செய்யறனால இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நம்ம குக் பண்ண எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணாமல் செய்வோம். அதனால் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ரெசிபியை நீங்கள் சிக்கன் வச்சு செய்யலாம். சிக்கனுக்கு இவ்வளோ டைம் எடுக்காது. மட்டன் வேவறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். சிக்கனுக்கு இவ்வளோ டைம் எடுக்காமல் ஈஸியாக செஞ்சிடலாம். கூட ஒரு சிக்கன் ஃப்ரையும் வச்சு ஒரு பாயில்டு எக்கு, தயிர், அவ்வளோ போதும். நல்லா இருக்கும். ஒரு பப்படம் கூட பொரிச்சு கொடுங்க. கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்ட ஃபீலிங்கு கிடைக்கும். உங்கள் வெட்டிங் டே, பிள்ளைகளுக்கு பர்த்டே, எல்லா நாளைக்கும் அந்த மாதிரி செய்யலாம். நியூ இயர் ஈத்து, தீபாவளி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கிறிஸ்மஸ் எல்லா பண்டிகைக்கும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Have a good day to all. திறக்கும்போது காட்டித்தரேன், பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயாச்சு. அதை அடுப்பில் இருந்து மாற்றுவோம். மாற்றுறதுக்குள்ளால திறந்து பார்ப்போம். நீ இப்போ.